நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனியில் வீட்டு முன்பு கருப்பு கொடி காட்டி போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜக நிர்வாகிகள் கைது. கைதை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்ட பாஜகவினர் கைது. நாடாளுமன்ற தொகுதி வரையறை செய்தால் தமிழகத்தின் நாடாளுமன்ற தொகுதி எண்ணிக்கை குறையும் என்றும் இதன் காரணமாக பாதிப்பு ஏற்படும் என்றும் தமிழக முதலமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார். தொடர்ந்து இது தொடர்பாக பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் பங்கேற்கும் தொகுதி மறுசீரமைப்பு கூட்டு நடவடிக்கை குழுவின் முதல் கூட்டம் சென்னையில் இன்று நடைபெறுகிறது. திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் பங்கேற்க கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன், கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமார் ஆகியோர் பங்கேற்க தமிழகம் வருகை தந்துள்ளனர். இந்நிலையில் காவிரி நீர் பங்கீடு விவகாரம், மேகதாது அணை விவகாரம், முல்லைப் பெரியார் அணை விவகாரம் ஆகியவற்றில் தமிழகத்தின் உரிமை மற்றும் தமிழக மக்கள் நலன் சார்ந்து குறித்த கேள்வி கேட்காமல் இரு மாநில முதல்வர்களுடன் அரசியல் ரீதியாக நட்பு பாராட்டுவதாகவும் தமிழகத்திற்கு தீங்கு செய்யும் கர்நாடக துணை முதல்வர் மற்றும் கேரளா முதல்வர்களுக்கு தமிழக பாஜக நிர்வாகிகள் தங்களது வீடுகளில் கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவிக்கும் போராட்டம் இன்று நடைபெற்றது. இதன்படி பழனி பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மேற்கு மாவட்ட தலைவர் கனகராஜ் அவரது வீட்டின் முன்பு நிர்வாகிகளுடன் கருப்பு கொடி காட்டி போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது அங்கு வந்த போலீசார் முடியிடத்தில் கருப்பு கொடி காட்டக்கூடாது என்றும் எனவே அவர்களை கைது செய்வதாகவும் தெரிவித்தனர். அப்பொழுது வீட்டின் முன்பு தான் கருப்பு கொடி காட்டுகிறோம், அதற்கு ஏன் கைது செய்கிறீர்கள் என்றும் பாஜகவினர் கேள்வி எழுப்பினர். தொடர்ந்து 20க்கும் மேற்பட்ட பாஜகவினரை போலீசார் கைது செய்தனர். கருப்பு கொடி போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினர் கைது செய்யப்பட்டதை கண்டித்து நகராட்சி அலுவலகம் முன்பு திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சாலை மறியலில் ஈடுபட்ட பாஜக இளைஞரணி தலைவர் வினோத், பாஜக நகர செயலாளர் ராஜேஷ், மகளிர் அணி நிர்வாகி செந்தில் வடிவு உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.